தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் குத்தகைக்கு சாகுபடி செய்யும் விவசாயிகள் பாதிப்படைந்து நில உரிமையாளர்கள் மட்டுமே பயன்பெறும் வகையில் தமிழக அரசு கொண்டு வந்துள்ள குறுவை தொகுப்பு திட்டத்தால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். வழக்கம்போல் எந்த வருடமும் மேட்டூர் அணையிலிருந்து ஜூன் பனிரெண்டாம் தேதி தண்ணீர் திறந்துவிடப்படுவதாக அரசு அறிவித்துள்ளது. இதனால் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் விவசாயிகள் குறுவை சாகுபடி தொடங்கியுள்ளனர். இந்த சூழ்நிலையில் குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டம் அறிவித்துள்ள நிலையில் இந்த வருடம் விவசாயிகள் பதிவேற்றம் செய்வதில் சில குளறுபடிகள் உள்ளது. நிலம் உரிமையாளர்கள் மட்டுமே பதிவேற்றம் செய்யும் வகையில் கணினியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரையில் ஆலயங்கள், மசூதிகள், சர்ச் நிலங்கள் அதிக அளவில் உள்ளதால் அதனை குத்தகைக்கு சாகுபடி செய்யும் விவசாயிகள் பலனடைய வாய்ப்பு இல்லை. இந்த நடைமுறை சிக்கலை சரி செய்து அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனால் பெருமளவில் குத்தகை சாகுபடி செய்துள்ள சாகுபடி செய்ய இருக்கின்ற விவசாயிகள் பாதிப்படைவார்கள். இதனால் குறுவை சாகுபடி அதிக அளவில் குறைந்து நெல் கொள்முதலும் பாதிக்கும். இதனை கருத்தில் கொண்டு உடனடியாக அரசு இந்த அறிவிப்பினை திரும்ப பெற்று அனைத்து விவசாயிகளும் பயன்பெறும் வகையில் நடைமுறையில் இருந்த பழைய நடைமுறையை அமல்படுத்துமாறு விவசாயிகள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இங்கே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் மிச்சம் நடவு நட்டுருக்கோம். இந்த ரெண்டாயிரம் ஏக்கரில் அவங்க சொல்கிறபடி போனால் பத்து ஏக்கர் கூட தேராது. எல்லாம் சொ பட்டாதாரருக்கு மட்டும் தரேங்கிறாங்க. யாரும் பலன் அடிக்க முடியாது. நட்டு பூரா குறு சிறு விவசாயிகள், சின்ன விவசாயி தான் நட்டுருக்காங்க. இதில் யாருக்கும் கிடைக்காது. எல்லாம் பட்டா யார் பேரில் இருக்கோ அவங்க பேருக்கு வாங்கிட்டு வாங்கினா இது எப்படி மானியம் கிடைக்கும் என்னங்கிறது தெரியலை. என்ன திட்டம் இருக்கோ அதே தமிழ்நாடு அரசு கொடுக்கப்படி வேண்டிக்கொள்வோம். இதில் புதுசாக எதுவும் அது இது இது சொந்த நிலம்னா ஒருத்தர் கூட கிடைக்காது.